அப்பா உமக்கு ஸ்தோத்திரிக்கிறேன் ராஜா. அப்பா, இந்த அருமையான மாலை வேளையில ஏசப்பா தாழ்த்தி உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. முகன்பாக ஒன்றுமில்லை ஏசப்பா, நீங்க உயரவும் நாங்கள் தாழ கிருபை தாங்க. இந்த நாளை கணவர் அநேக பேர்களா இருந்தாலும் கூட ஏசப்பா, நாளை கண செய்த கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் ஏசப்பா எங்களை கண்ணிமை போல பாதுகாத்து இம்மட்டங்களை வழிநடத்தி வந்த உம்முடைய கிருபைக்காக உமக்கு நன்றி ராஜா. இந்த நாளை கூட ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே. இந்த சிறுவர் ஜெபத்திற்கு வந்திருக்க ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிற ராஜா. ஒவ்வொரு பிள்ளைகளும் நீங்க ஆசீர்வதிக்க முடியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே. வர தவறிய பிள்ளைகளோட கர்த்தாவே ஏசப்பா தடைகளை நீக்கி போட்டு ஒவ்வொரு பிள்ளைகளும் நேரத்தோட கலந்து கொள்ள நீங்க கிருபை செய்ய முடியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே. வந்த பிள்ளைகளுக்கு தகப்பனே அப்பா உமக்கு ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே. கீழ்ப்படிந்த ஆவி நீங்க கொடுத்த ராஜா உமக்கு ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. ஜெப சிந்தனை நீங்க கொடுத்த ராஜா, கற்றுக் கொடுக்கிற பாடல்களை வேத வசனத்தை கற்றுக்கொண்டு தகப்பனே ஆண்டவரே அப்பா அப்படி நியாயத்துல தேறினவர்களாய் காணப்பட நீங்க கிருபை செய்ய முடியா ஜெபிக்கிற ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுக்கு இருக்க விளையாட்டுத்தனங்களை எடுத்து போடு ராஜா. பயத்தோட பக்தியோட உம்மை தேட உங்க தாவே ஏசப்பா ஆண்டவரே. உம்மிடத்துல அன்பு கூர்வ நீங்க கிருபை கொடுக்க முடியா ஜெபிக்கிற ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே. ஒவ்வொரு வாரமா கற்றுக் கொடுக்கிற வேதத்தை இருந்து கர்த்தாவே ஏசப்பா ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரிக்கிற ராஜா. வேத அறிவை கர்த்தாவே ஏசப்பா நீங்க கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரிக்க தொடக்கம் முதல் முடிவரை நீ தாமே பொறுப்பெடுத்து நடத்தும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே. நடக்க போற ஒவ்வொரு பகுதியிலும் நீங்க ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறேங்க. தாவே தொடக்கம் முதல் முடிவரை நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. எல்லாவற்றையும் தாழ்த்தி உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.
பெட்டியா பெட்டிக்குள்ளேதான் குட்டி. நைல் நதியிலே ஒரு நாண பெட்டியா, பெட்டிக்குள்ளேதான் குட்டி பேபி மோசையா. அழகு ஜொலிக்குதா சும்மா அழகு ஜொலிக்குதா, அழகு ஜொலிக்குதா சும்மா அழகு ஜொலிக்குதா. ஓடி வந்தாளாம் சின்ன மிரியாம், செய்தி சொன்னாலாம் பிள்ளை வளரவே. ஓடி வந்தாளாம் சின்ன மிரியாம், செய்தி சொன்னாலாம் பிள்ளை வளரவே. வளர்ந்தான் மோசே அரண்மனையில், பேச்சிலும் செயலிலும் வல்லவனானான். வளர்ந்தான் மோசே அரண்மனையில், பேச்சிலும் செயலிலும் வல்லவனானான். நைல் நதியிலே ஒரு நாண பெட்டியாம், பெட்டிக்குள்ளேதான் குட்டி பேபி மோசையாம். நைல் நதியிலே ஒரு நாண பெட்டியாம், பெட்டிக்குள்ளேதான் குட்டி பேபி மோசையாம். சின்ன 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 ஆட்டுக்குட்டி நான், துள்ளி துள்ளி ஓடி வரும் மாட்டுக்குட்டி நான். எந்த மேய்ப்பர் என்னை அழைத்தார், என் பெயரை சொல்லி அழைத்தார். நான் அவரிடமாய் ஓடி வந்தேனே, நான் ஓடி.
சுமந்து சென்றாரே. நான் அவரிடமாய் ஓடி வந்தேனே, அவர் தோளில் என்னை சுமந்து சென்றாரே. ஆ, ஆ, மே, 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 மே. எல்லாம் ஃபுட்பால் ஆட போகலாம், ஆனால் வெற்றி வேண்டும் என்றால் கோச்சிங் சொல்லி செய்தால் சாதித்திடலாம். பயிற்சிகள் கொஞ்சம் கசக்கும், இறுதியில் அது இனிக்கும். இயேசு தந்திடும் பயிற்சிகள் எல்லாம் உன்னை பலப்படுத்தும். லா, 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 லா. லா, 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 லா. சோ, சோ, காட்டுக்குள்ள கூட்டமாக சந்தோஷமா வாழ்ந்து வந்தோம். தும்பா, தும், தும்பரக்கா, தும்பா. காட்டுக்குள்ள கூட்டமாக சந்தோஷமா வாழ்ந்து வந்தோம். தும்பா, தும்பா, தும்பரக்கா, தும்பா. இயேசுவை தான் அறிஞ்சுக்கிட்டோமே, அதையே எல்லோருக்கும் சொல்லிடுவோமே. இயேசுவை தான் அறிஞ்சுக்கிட்டோமே, அதையே எல்லோருக்கும் சொல்லிடுவோமே. மலையில தான் தேன் கூட பார்த்திருப்பேன், அதை ருசிக்காத பறவைகளை பார்த்திருப்பேன். மலையில தான் தேன் கூட பார்த்திருப்பேன், அதை ருசிக்காத பறவைகளை பார்த்திருப்பேன். வேதம் ஒரு தேன் கூடு ருசிச்சா தகிட்டாது. தும்பா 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 தும்பா. வேதம் ஒரு தேன் கூடு ருசிச்சா தகிட்டாது. அறிந்து கொள்ள ஓடி வாங்களே. தும்பரக்கா தும்பா தும்பாரே. சோ சோ தும்பரக்கா தும்பா தும்பாரே. சோ சோ தும்பரக்கா தும்பா தும்பாரே. சோ சோ தும்பரக்கா தும்பா.
சபா கண்மணி பொன் பாதம் கேள்வி நன்றி ஆண்டவரே. நீங்கள் ஆண்டவரே வந்துருக்க ஒரு பெரிய ஆசீர்வதிக்க படிக்க ஆண்டவரே. வர தலைமுறை பிள்ளைகள் ஆண்டவரே வரும்படியாக படிக்க ஆண்டவரே. உங்களை ஆண்டவரே நேரத்துக்குள்ள வரும்படியாக படிக்க ஆண்டவரே. நீங்கள் நிறைய பிள்ளைங்க வந்து ஆண்டவரே அவங்களும் வரும்படியாக படிக்க ஆண்டவரே. அதே மாதிரி ஆண்டவரே இந்த ஆராதனை வேலை ஆண்டவரே நீர் எங்களோட பேச போற கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. நீர் எங்களோட பேசி ஆண்டவரே சப்பா பிள்ளைங்களோட நல்ல சப்பா புத்திகளை எடுத்து போற கிருபை ஆண்டவரே. கிருபைகள் ஆண்டவரே தீய பழக்கத்துக்கு அடிமையா இருக்க ஆண்டவரே நீரே ஆண்டவரே உங்களை முற்றிலும் மாற்ற போற கிருபை ஆண்டவரே. நீரே சப்பா இந்த ஆராதனை எங்களோட ஆசீர்வாதம் போற கிருபை ஆண்டவரே. எலியாவின் தேவனே அவர் இறங்கிடும் நேரமே, எலியாவின் தேவனே அவர் இறங்கிடும் நேரமே,
தேவனே அவர் இறங்கிடும் நேரம். எலியாவின் தேவனே அவர் இறங்கிடும் நேரமே. அசைவாடும் அனலாகும் அக்கினி ஜுவாலையே.
அசைவாடும் அனலாகும் எங்கள் அக்கினி ஜுவாலையே, அசைவாடும் அனலாகும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. ஆவியே ஆவியே, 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 அசைவாடும் அனலாகும் எங்கள் அக்கினி ஜுவாலை.
ஒரு ஸ்நாக்ஸ் நம்ம என்ன பண்ண, எதனா ஒரு பொருளை நம்ம என்ன பண்ணணும், சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டாங்க. ஆனால் அப்பா என்ன, ரொம்ப ஏழ்மையான ஒரு அப்பா. யார்? ஏழ்மையான ஏழ்மையாக இருக்கிறதுனால தான் போயிட்டு அந்த பொருட்கள்லாம் என்ன பண்ண முடியல, சாப்பிட முடியாமல் அந்த ரூம்லேயே அவங்க சப்பாத்தி அது இது சுட்டு சாப்பிட்டு அப்படியே இருந்திருக்காங்க. அந்த இருக்கிற சரி என் பிள்ளைங்க ஆசைப்பட்டுச்சுன்னு சொல்லிட்டு அப்பா என்ன பண்ணுறாரு, திருப்பி ரூமுக்கு வந்து மிச்சம் இது இருக்கிற எங்கெங்கெல்லாம் காசு இருக்குது எல்லாத்தையும் தேடி கீடி எடுத்துன்னு போயிட்டு சாப்பிட்லான்னு போயிட்டு அந்த கேன்டீனில் போயிட்டு கேட்குறாரு. அந்த அதிகாரிக்கிட்ட கேட்குறாரு, கேன்டீன் ஓனர்கிட்ட, ஐயா இந்த சாப்பிட்ற பொருள் எவ்வளோ அப்படின்னு கேட்குறாரு. எங்க என்னங்க பண்ணின்னு இருக்கீங்க நீங்கள்? இந்த கப்பலில் வந்து நீங்கள் வந்து எத்தனை நாள் ஆகுது? எவ்வளோ பேர் வந்து இந்த கப்பலில் வந்து என்ன பண்ணுறாங்க, இவ்வளோ பேர் இந்த கப்பலில் வந்து என்ன பண்ணாங்க, சாப்பிட்டாங்க. தேவையானதெல்லாம் என்ன பண்ணாங்க, சாப்பிட்டாங்க. இன்னும் மூணு நாளில் நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போயிட்டு போகிறோம். இப்போ வந்து இந்த கப்பலில் இருக்கிற இந்த சாப்பிட்ற பொருள்லாம் என்னது, எவ்வளோ விலைன்னு கேட்குறீங்களே, உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு. தெரியாதுங்க. என்ன ஏன் தெரியாது? நீங்கள் இந்த கப்பலில் ஏறுறப்பவே நீங்கள் சாப்பிட்றதுக்கான எல்லா பொருளும் இது உள்ள நீங்கள் சுற்றி பார்க்கறதுக்கான எல்லாத்துக்கும் சேர்த்து என்ன பண்ணிட்டோம், காசு வாங்கிட்டோம். அது அந்த நாலு பேருக்கும் கூட என்ன பண்ணிட்டாங்களாம், பில்லு போட்டு வாங்கிட்டாங்க. பில்லு போட்டு என்ன பண்ணியிருக்காங்க, எது வேணும்னாலும் யார்கிட்ட கேட்கணும், ஏசப்பா கிட்ட கேட்கணும். அவர்கிட்ட கேட்காம எதுவுமே என்ன பண்ண முடியாது, பெற்றுக்கொள்ள முடியாது. புரியுதா? அதனால் எதுவுமே முன்னாடி யோசித்து எது பண்ணாலும் நம்ம அவர்கிட்ட கேட்டுட்டு அவர்கிட்ட நம்ம இது பண்ணிட்டு தான் என்ன பண்ணணும், செய்ய முடியும். புரிஞ்சுங்களா? அதனால் எந்த விஷயமா இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஏசப்பா கிட்ட கேட்டு பெற்றுக்கொள்ளணும். புரியுதா? சரி, இந்த கதை பிடிச்சிருக்கா? புரிஞ்சுதா?
நான் சொல்லும் போது எழுதணும், இப்ப எழுதக்கூடாது. இப்போ கொஸ்டின் பார்க்கறேன், கொஸ்டின் ஃபர்ஸ்ட் பார்த்துவாங்க எப்படி இருக்கு.
கஷ்டமா இருக்கு. ஏய், கை தட்டாதீங்க.
வாங்கணும்னு உங்க நேம் எழுதிட்டு யாரையும் ஆன்சர் மார்க் பண்ணக்கூடாது.
மாத்த கூடாது பேப்பரை.
எப்பா எப்பா எழுதக்கூடாது.
வேணுங்க
எல்லாம் ப்ரேயர் பண்ணிட்டு.
பேர் மட்டும் தான் எழுதணும், வேற எதுவுமே எழுதக்கூடாது. சொல்லும் போது தான் நீங்க ஸ்டார்ட் பண்ணணும் ஆன்சர். ஏய், ஆன்சர்ஸ் யாரும் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது.